ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சொல்லியிருந்தேன் மார்னிங் வந்து ஒரு நேற்று நான் நாளைக்கு உள்ள வாய்ப்புள்ள NIFTY and bank Nifty level அப்டேட்ஸில் நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். மார்னிங் வந்து ஒரு புள்ளி சைடும் செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு பேரி சைடும் இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் வந்து கொடுக்குற வியூ நான், ஓகேங்களா? ஸோ ப்ளஸ் அவங்கவுங்க Astrology க்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி வந்து அடாப்ட் ஆகும், சைக்காலஜிக்கல் அடாப்ட் ஆகும். நீங்கள் தான் பார்த்து ட்ரேட் பண்ணணும். இது வந்து இப்போ நான் எடுத்துகிட்ருக்க ப்ராஃபிட் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ லைவில் போயிட்டுருக்கு, ஓகேங்களா? இந்த ட்ரேடு வந்து லைவில் போயிட்டுருக்கு. ஸோ இப்படி தான் அனலைஸ் பண்ணி நமக்கு என்ன ஸ்டாக் வந்து அடாப்ட் அடாப்டாக இருக்கும், எந்த ஸ்டாக்கு சூஸ் பண்ணி நம்ம ட்ரேட் பண்ணலாம். ஸோ அது எல்லாமே வந்து ஒரு பர்சனல் ரிசர்ச் பண்ணி ஸோ உங்களுக்கு எது அடாப்ட் ஆகுன்றதை வந்து நான் அனலைஸ் பண்ணி சொல்ல முடியும். ட்ரேடுன்றது வந்து லாஸ் அண்ட் ப்ராஃபிட் ரெண்டுமே இருக்கும். ஸோ இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டோனியோ சச்சினோ விராட் கோலியோ வந்து மேட்ச் விளையாடும்போது எல்லா பாலுமே வந்து அவர் சிக்ஸ் அடிக்க மாட்டாங்க, ஃபோர் அடிக்க மாட்டாங்க, ஒன்ஸ் அண்ட் டூஸ் வந்து எடுக்க மாட்டாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு பால் வந்து அவுட் ஆக வைப்பாங்க, ஒரு பால் ஸ்டம்ப் ஆவாங்க, ஒரு சில கேட்ச் போகும், ஒரு சிலது வந்து ரன் அவுட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு பால் வந்து ஒன்ஸ் எடுப்பார், டூஸ் எடுப்பார், ஃபோர்ஸ் எடுப்பாங்க, சிக்ஸ் அடிப்பாங்க. ஸோ ப்ளஸ் ஒயிட் பாலில் ஒரே பாலில் பத்து ரன்னு பன்னெண்டு ரன்னு கூட எடுக்கலாம். ஸோ இந்த மாரி தான் இது எப்படிலாம் இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா நம்ம Astrology யில் வந்து ப்ரிடிக்ட் பண்ணி ஸோ யாருக்கு எந்த இண்டெக்ஸில் இல்லை எந்த ஸ்டாக்கில் ட்ரேட் பண்ணால் ப்ராஃபிட் இருக்கும் அப்படின்றது ஒரு அனலைஸ்லாம் பண்ணி தான் நம்ம வந்து சஜஷன் கொடுப்போம். இது என்னுடைய இப்போ நான் இது எடுத்துகிட்ருக்க ட்ரேடு. ஸோ இது என்னுடைய லாஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸ் உள்ள எக்ஸ்பீரியன்ஸில் எந்த ட்ரேடு எந்த எப்படி எடுக்கணும், எந்த இண்டெக்ஸை வந்து நம்ம சூஸ் பண்ணணும், லாஸ் எப்படி அவாய்ட் பண்ணணும், ஸோ மணி மேனேஜ்மெண்ட்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஸோ இது எல்லாமே வந்து கவர் பண்ணி தான் நான் வந்து உங்களுக்கு கொடுப்பேன். ஸோ ட்ரேடிங்கிறது வந்து லாஸ் அண்ட் ப்ராஃபிட் இருக்கும் நான் சொல்கிற மாதிரி. ஸோ கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணணும். மணி இல்லைன்னா லைஃப்பில் வந்து நிறைய விஷயத்தில் வந்து ஸ்ட்ரகிள் ஆகும். ஸோ அதெல்லாம் கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ணணும். ஸோ அதனால் எப்பவுமே ஒரு ப்ராப்பரான ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு நம்ம ட்ரேட் பண்ணுறது வந்து எப்பவுமே சஜஷபிளாக இருக்கும். இப்போ பாருங்கள், த்ரீ தௌசண்டில் இருந்தது இப்போ two thousand six hundred seven hundred வரைக்கும் வந்திருக்கு. ஸோ இப்படி தான் ஒரு வேரியேஷன்ஸ் இருக்கும். பட் நம்முடைய அனலைசிஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஓகேங்களா? ஸோ அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அப்போ தான் வந்து ஒரு ஃபியர்னஸ் வந்து நம்ம வந்து மேனேஜ், அந்த சைக்காலஜிக்கலாக நம்ம வந்து ஸ்ட்ராங்காக இருக்க முடியும். அந்த வியூ வந்து நம்ம கரெக்டாக தெரியணும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? ஸோ ட்ரேட் பண்ணும்போது ஒரு ஃபியர்னஸ் வந்து ஹேண்டில் பண்ணுற ஒரு கெப்பாசிட்டி இருக்கணும். இதெல்லாம் இருக்கும்போது தான் நம்ம வந்து ட்ரேடில் வந்து சக்ஸஸ் ஆக முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கே பாருங்கள், இப்போ த்ரீ தௌசண்ட் கீழே போயிட்டு two thousand six hundred seven hundred போயிட்டு மறுபடியும் வந்து three thousand three hundred plus வந்திருக்கான் பாருங்கள், ஓகேங்களா? இப்போ த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடும் இப்போ வருவான், ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி தான் வந்து நம்ம சைக்காலஜியில் நம்ம வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டு ட்ரேட் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.